வணக்கம் நேயர்களே. இன்றைக்கு நம்முடைய நேர்காணலில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்த குற்றவாளி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம்.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
கடந்த டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கல்லூரி மாணவி ஒரு மாணவருடன் ஒரு ஒதுக்குப்புறமாக உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்காப்புல. அப்போது பல்கலைக்கழகத்தினுடைய பின்புற வாசல் வழியாக ஞானசேகரன் என்பவர் உள்ளே வர்றான். அவன் யாருன்னா அந்த ஏரியால சாலை ஓரத்துல ஒரு பிரியாணி கடை வச்சு நடத்தக்கூடிய ஒரு ஆள். ஏற்கனவே அவன் மேல ஒரு முப்பத்தைந்துக்கு மேற்பட்ட வழக்குகள், திருட்டு வழக்கு அவன் மேல இருக்குது. ஸ்டேஷன்ல அவன் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கு. அவன் வந்து சர்வசாதாரணமா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள உள்ள வந்து வர்றதும் போறதுமாக இருந்திருக்கிறான். சம்பவத்தன்னைக்கு ஏழரை மணிக்கு உள்ள வர்றான். அந்த வந்த நேரத்துல அந்த மாணவியும் அந்த மாணவனும் உட்கார்ந்து தனிமையா உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. இவன் உடனே என்ன பண்றான், அந்த மாணவனை அடிச்சு விரட்டுறான். விரட்டின உடனே அவனும் அந்த பையனும் பயந்து போய் ஓடிட்டான். இந்த பொண்ணு இப்ப தனிமையா இருக்கா. ஞானசேகரன் அந்த பொண்ணுகிட்ட போய் பாலியல் சீண்டல ஈடுபடுறாப்புல. அவன் மிரள்றா, தடுக்கிறா, அடிக்கிறான், மிரட்டுறான், இப்படி பல இடையூறுகள் கொடுக்குறான். அடித்ததுல உடம்புல காயங்கள்லாம் ஏற்படுது. வேற வழி இல்லாம அவளுடைய ஆசைக்கு இணங்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு அவ தள்ளப்படுறான். இவன் வந்து தொடர்ந்து அவளை வந்து பாலியல் சீண்டல் செய்து வன்கொடுமை செய்யறான். இதை வந்து இதுதான் அந்த கேஸோடைய ஒரு வழக்கு. இவன் அன்னைக்கு இரவே வந்து அந்த காவல் நிலையத்துல இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஞானசேகரனை காவல்துறை அவனை கூப்பிடுறாங்க. அவன் வர்றான். வந்த உடனே அவனை விசாரணை பண்ணிட்டு உடனே அவனுக்கு அண்ணன் அவனை அனுப்பிடுறாங்க. ஒருவர் மேல ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் பாலியல் சீண்டல் வன்கொடுமை வந்து பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவனை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு உடனடியாக அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு, அனுப்பியிருக்க கூடாது, ஆனா அனுப்பிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொன்னுன்னா அந்த பொண்ணை அவன் பேசிட்டு இருக்கும் போது அடிக்கிறான், துன்புறுத்துறான், சீண்டல ஈடுபடுறான். அப்ப அவனுக்கு ஒரு ஃபோன் வருது. அப்ப அந்த ஃபோன் அந்த ஃபோன்ல சார் இந்த நான் அங்கே தான் சார் இருக்கேன், வந்துட்டேன் சார், போறேன் சார், வரேன் சார், சார் சார்னு போட்டு பேசுறான். இந்த பொண்ணு அதை கேட்டுட்டே இருக்கா, பயப்படுறா. யார் அந்த சாருன்னு தெரியலையா, யார்கிட்ட இவன் பேசுறான், மேற்கொண்டு நம்மள இன்னமும் ஏதாவது துன்புறுத்துவாங்களோன்னு பயந்துட்டு இருக்கா. அதையும் அந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டா எழுத்துப்பூர்வமா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவன் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு விசாரிச்சு அவனை அனுப்பி விட்டுறாங்க. அனுப்புன உடனே திரும்ப இரவு வந்து அவனை திரும்பியும் அவனை உள்ள கூப்பிடுறாங்க. ஸ்டேஷனுக்கு வரான். அவனை வந்து ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கிறாங்க. இது பெரிய கேஸ் ஆகி தமிழகத்திலே ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு வழக்கா இது மாறுது. ஞானசேகரனை விடுங்க, ஞானசேகரன் பேசினானே யார் அந்த சார், அதுதான் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அரசியல் கட்சிகள் பூரா யார் அந்த சார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு போலீஸுக்கும் ரொம்ப வற்புறுத்தல் கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கு இடையில போலீஸ் சென்னை மாநகர கமிஷனர் அருண் என்ன சொல்றாருன்னா, அவன் ஃபோன் வந்து நாங்கள் ஆய்வு செஞ்சதில் அந்த ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு. அதனால் அவன் யார்கிட்டையும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, இன்கமிங் காலும் உள்ள வரக்கூடிய வாய்ப்பு இல்லை, யார் அந்த சாருன்னு யாருமே கிடையாது, அவனை தவிர அங்கே வேற யாரும் இல்லை, அவன் யார்கிட்டையும் பேசலைங்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு சொல்கிறா யார்கிட்டையும் ஃபோனில் பேசினாப்புல, சார் சார் தான் போட்டு பேசினாப்புல அப்படின்னு இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் வழக்கு தொடுத்துருக்காங்க. இந்த கட்டத்தில் போயிட்டு இருக்கு. இவனை வந்து அதாவது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த கேஸை கையில் எடுத்து நீதி வேண்டும் என்கிற முறையில் அவர் கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க. கேஸ் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில என்ன அவங்களுடைய கம்ப்ளைண்ட் என்னன்னா, திமுகவுடைய காவல்துறை விசாரிக்கிறாங்க, தீவிர அந்த திமுக உள்ள காவல்துறை வந்து இந்த கேஸை சரியா விசாரணை விசாரணை பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே அந்த யார் அந்த சாருங்கிறத மூடி மை மூடி மறைக்கிறதுக்கு அந்த ஃபோன் வந்து ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு, யார்ட்டையும் பேசியிருக்க மாட்டாங்க, அதனால அந்த சாரை மறைக்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்காம போயிடும், அதனால இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி இவங்க மேல முறையிடுறாங்க. அதுக்கு இடையில அந்த நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று போடுறாங்க. அதுல மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை போடுறாங்க. சினேகப்பிரியான்னு ஒரு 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 ஐபிஎஸ் அதிகாரி, பிருந்தான்னு ஒருத்தர், ஜமான் ஜமால் அப்படின்னு ஒரு லேடி. இந்த மூணு அதிகாரிகளும் பெண் அதிகாரிகள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு இந்த வழக்கை கொடுக்குறாங்க. அந்த மூணு பேருமே பெண்கள். ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதியை வந்து இன்னொரு பெண்ணால தான் அதை உணர முடியும். அந்த நேரத்தில் அந்த பொண்ணு என்னென்ன அவஸ்தையை அனுபவிச்சிருப்பா, எவ்வளவு பாடுபட்டிருப்பா, அவன் கூட எவ்வளவு போராடி இருப்பா, எவ்வளவு போராட்டம் நடத்தியிருப்பா, அவனுடைய தாக்குதலை சமாளிச்சிருப்பா அப்படிங்கிறத ஒரு பெண்ணோட உணர்வுகளை இன்னொரு பெண்ணால தான் புரிய முடியும்னு மூணு பெண்கள் ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமிச்சிருந்தாங்க. அவங்களும் அதை பார்த்துக்கிட்டு அந்த கேஸை ஒவ்வொன்றா எல்லாமே சாட்சியங்களை பூரா ஒவ்வொன்றா விசாரித்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில சமீபத்தில் இப்போ அந்த வழக்குக்கு தீர்ப்பு ஜூன் ரெண்டாம் தேதி அந்த வழக்குக்கு தீர்ப்பு அளிக்கப்படும் சொல்றாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே என்ன சொல்றாங்க, ஞானசேகரன் குற்றவாளி, அது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி ஊர்ஜிதப்படுத்திட்டாங்க. ஊர்ஜிதப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் ஜூன் ரெண்டாம் தேதி இந்த விசா இந்த வழக்குக்கு நீதி வழங்கப்படும், தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாம் தேதி நேற்று தான், நேற்று இந்த கேஸுக்கு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது மகளிர் மன்ற நீதிபதி ராஜலட்சுமி, மாண்புமிகு ராஜலட்சுமி அவர்கள் ஒரு அருமையான தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அவனுக்கு வந்து ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்க. ஆயுள் தண்டனை மட்டும் இல்லை, முப்பது ஆண்டு காலம் அவன் சிறையில் தான் இருக்கணும். ஜாமீன் கிடைக்காத அளவுக்கு அந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு. பதினோரு பிரிவில் அவன் பேரில் வழக்கு பதிவு போட்டிருக்காங்க. எந்த பிரிவிலையும் அவன் வந்து ஜாமீன் கேட்டு வெளியே வர முடியாது. முப்பது வருஷம் அப்படிங்கும்போது ஆயுள் தண்டனை அவனுக்கு.
இவர் சிறை சிறையில் சில கைதிகள் உள்ள இருக்கிறாங்கன்னா ஆயுள் தண்டனை கைதிகள் வந்து அவங்களுடைய நன்னடத்தை காரணமா இல்லது அவங்க அவங்களுடைய வேலைகள் அவங்களுடைய இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சில நேரங்களில் இந்த அண்ணா பிறந்த நாள், பெரிய பெரிய தலைவர்களுடைய பிறந்த நாளில் சில கைதிகளை வந்து விடுதலை செய்வாங்க. அந்த மாதிரி கூட ஞானசேகரனை விடுதலை செய்யக்கூடாதுங்கிறத அந்த நீதிபதி ராஜலட்சுமி அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இதை வந்து உண்மையிலே வந்து எல்லாருமே வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. ஆனா அந்த தீர்ப்புக்கு முக்கிய காரணம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுடைய அவருடைய முறையீடு, அவருடைய அவருடைய பங்களிப்பு, அதுதான் இந்த தீர்ப்புக்கு வந்து ஒரு கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, பொதுவாகவே ஒரு வழக்கு வந்தா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் இழுத்துட்டே போகும். ஆனா இந்த கேஸை ஐந்தே மாதத்துல விசாரிச்சு உடனடியாக தீர்ப்பு வழங்கிட்டாங்க. உண்மையிலே இந்த வந்து நம்ம மாண்புமிகு நீதியரசரையும் நீதிமன்றத்தையும் நம்ம வந்து உண்மையிலேயே பாராட்டி தான் ஆகணும். இதை மாதிரி எல்லா கேஸும் நடந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குற்றவாளிகள் உடனடியாக தண்டிக்கப்படணும். காலம் கடந்து போக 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 அதை தண்டனைக்குரியவர்களுக்கு வந்து ஒரு குளிர் விட்டு போகும். அடுத்தது இன்னொன்று என்னன்னா, பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உடனடியாக ஒரு ஒரு நிவாரணம் கிடைத்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லா கேஸையும் நீதியரசர்கள் உடனடியாக தீர்ப்பு வழங்கினாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். இப்போ இதெல்லாம் முடிஞ்ச உடனே இப்போ அந்த இதுக்கப்புறம் இந்த சார் யார் அந்த சார், நான் மாநகர கமிஷனரே சொல்லிட்டாங்க, சார்லாம் யாரும் கிடையாது. அதனுடைய அடிப்படையில் அரசு தரப்பு வழக்கறிஞரான மேரி, அரசு தரப்பு வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி, அவன் ஃபோன் வந்து ஃப்ளைட் மோட்ல இருந்ததுனால அவ யார்ட்டையும் பேசலை. அப்படி இவங்க சொல்ற மாதிரி யார் அந்த சாருங்கிறது யாருமே கிடையாது. அது வந்து ஒரு கற்பனையா இருக்க கற்பனையா சொல்லியிருக்காங்க. அதனால யாருமே அதை கிடையாதுங்கிற மாதிரி அவங்க ஒரு ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. ஆனா எதிர்கட்சிகள் எடப்பாடியா இருக்கட்டும், பிஜேபி முன்னாள் தலைவர் நம்ம அண்ணாமலை ஆகட்டும், எல்லாருமே வந்து இல்லை யார் அந்த சார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் நம்முடைய எடப்பாடி அவர்கள் ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவுற்று அறிக்கை ஒரு பதிவு விட்டுருக்காங்க. ஸ்டாலின் சாரே வந்தாலும் யார் அந்த சாரை எந்த சாராலையும் காப்பாற்ற முடியாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் அந்த யார் அந்த சாரை நாங்கள் கண்டுபிடிப்போம். அதற்கு பிறகு நிறைய உண்மைகளை வெளிக்கொண்டு வருவோம். இருள இருளில் கிடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் இந்த அந்த வழக்கு சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாம் நாங்கள் வந்து வெளியே கொண்டு வருவோம். நாங்கள் ஆட்சி அமைச்சதும் அதைத்தான் நாங்கள் முதல் முதலாக செய்வோம். அப்போ தெரியும் அந்த யார் அந்த சார், நிச்சயமா அந்த அந்த யார் அந்த சார் வெளியே வருவார், உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியுங்கிற மாதிரி அந்த அர்த்தத்தில் எடப்பாடியார் அவர்கள் ஒரு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு இன்னமும் இந்த கேஸு தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பெண்களாகட்டும், மகளிர் ச சங்கங்களாகட்டும், பொ பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாருமே நம்ம நீதிபதியுடைய தீர்ப்பை வந்து எல்லாருமே வரவேற்கிறாங்க, மனதார பாராட்டுறாங்க.
இது வந்து ஒரு வரவேற்பக்கக்கூடிய தீர்ப்பு. இருந்தாலும் நம்முடைய பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து சில கேள்விகளை கேட்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஞானசேகரன் யார் யாரிடம் பேசினார் என்ற விவரங்கள் எனக்கு தெரியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். ஏன்னா அவருக்கு அந்த சம்பவத்துக்கு அப்புறம் போன்ல பேசியிருக்காப்புல, அது யார்கிட்ட பேசினாரு, ஒரு போலீஸ்கார்கிட்ட பேசியிருக்காரு சொல்றாங்க, காவல் ஆய்வாளர்கிட்ட பேசியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது யாருங்கிற விவரம் எனக்கு தெரியும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுறாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பிளைட் மோடுக்கு பிறகு ஞானசேகரன் முதல் போன் கால் இன்ஸ்பெக்டருக்கு சென்றுள்ளது. சம்பவம் முடிஞ்ச உடனே அவன் ஃப்ளைட் மோடுன்னு சொல்றான். ஃப்ளைட் மோடுல இருந்து கடை இன்ஸ்பெக்டருக்கு முதல் முதலாக ஃபோன் பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அதை எங்கிட்ட எங்கிட்ட ஊர்ஜிதமான இருக்கு, எங்கிட்ட நாங்கள் அதை கண்டிப்பாக வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு மாதிரி அண்ணாமலை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஞானசேகரன் பெண்ணை வன்கொடுமை செய்த பிறகு காவல் ஆய்வாளருக்கு போன் செய்திருக்கிறார், அதையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இப்படி சில விவரங்களை வந்து நாங்கள் கண்டுபிடித்து கையில் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இரவு ஒன்பது ஒரு மணிக்கு ஞானசேகரனுக்கு மீண்டும் அந்த காவல் அதிகாரி அழைக்கிறார். இவர் முதல்ல பேசுறாரு, பேசி சில விவரங்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இரவு ஒன்பது மணிக்கு அந்த காவல் ஆய்வாளரை ஞானசேகரன் லைன்ல வர்றார். அதையும் அவங்க ஹால் ஹிஸ்டரியில எடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் எங்கிட்ட இருக்குங்கிறத அண்ணாமலை தெளிவுபடுத்துறாரு. ஞானசேகரன் பேசிய காவல் ஆய்வாளர் யார்? காவல் ஆய்வாளர் பேசியதை மறைத்தது ஏன்? எந்த காவல் ஆய்வாளர்கிட்ட ஞானசேகரன் பேசியிருக்கான், அந்த காவல் ஆய்வாளர் திரும்ப ஞானசேகரன்ட்ட பேசியிருக்கார். இந்த நிகழ்ச்சியை வந்து எந்த இதுலையுமே காட்டலை, அவங்க எந்த வழக்குல அதை கொண்டு வரல. ஏன் கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு. அது ஒரு நியாயமான கேள்விதான். மே பதினாலாம் தேதி போடப்பட்ட எஃப்ஐஆர் குறித்த விவரங்கள் ரகசியமாக உள்ளது. இந்த கேஸில் இன்னொன்று என்னன்னா, இந்த பொண்ணு சொன்ன கம்ப்ளைண்ட்னால எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த எஃப்ஐஆர் வந்து பொதுவாகவே எஃப்ஐஆர் வந்து ரகசியமாக்கப்படும். ஆனால் இவங்க போட்ட எஃப்ஐஆர் வந்து வெளியே வந்துருச்சு. அந்த பொண்ணு யாரு, அவங்க விவரங்கள் என்ன, அவங்க சொந்த ஊர் எது, இப்படி பல ரகசியங்கள்லாம் வெளியே தெரிஞ்சுது. அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி அதை கொஞ்சம் யார் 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 மூலமாக அந்த எஃப்ஐஆர் வெளியே கொண்டு வரப்பட்டது அதெல்லாம் கூப்பிட்டு விசாரித்து அவங்களையும் வளை அதாவது சந்தேகத்துக்குரிய குற்றவாளிகளை அந்த அவங்களையும் சேர்த்து வச்சிருக்காங்க. எழுபதாவது வார்டு செயலாளர் கோட்டூர் சண்முகத்திடம் பேசிய பிறகே ஞானசேகரன் காவல் நிலையம் சென்றிருக்கிறார். இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த கோட்டூருடைய அதாவது வார்டு எழுபதாவது வார்டு செயலாளர் சண்முகம் சண்முகத்திட இவர் தொலைபேசியில் பேசியிருக்காப்புல ஞானசேகரன் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அப்ப பேசினவுடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீ போல ஸ்டேஷனுக்கு போ, போகாமல் இருக்காது, நீ போ, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன சொல்லி தைரியம் ஊட்டினதுக்கு அப்புறம் தான் ஞானசேகரன் காவல் நிலையத்துக்கு போயிருக்காப்புல. அதுவும் எனக்கு எங்களுக்கு தெரியும், அந்த இது எங்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை குறிப்பிட்டுறாரு.
ஞானசேகரனை தொடர்பு கொண்ட கோட்டூர் சண்முகம் அமைச்சர் மா சுப்பிரமணியனிடம் பேசியிருக்கிறார். ஞானசேகரன் அவர்கிட்ட சண்முகத்திட்ட பேசணுன்னா சண்முகம் என்ன பண்றாருன்னா, அப்போதைய அன்றைய அமைச்சர் மா சுப்பிரமணியத்திட்ட அவர் போன்ல பேசுறார். இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி பையன் மாட்டிக்கிட்டான், இந்த மாதிரி இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் போன்லேயே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை பரிமாறி இருக்கிறாங்க. இப்படி செய்யுங்க, அப்படி செய்யலாம் அப்படிங்கிற சில யோசனைகளை வழங்கி இருக்கிறதாக அண்ணாமலை வந்து குற்றம் சாட்டுறாரு. கோட்டூர் சண்முகத்தையும் அமைச்சர் மா சுப்பிரமணியத்தையும் ஏன் விசாரிக்கவில்லை? போலீஸும் சரி நீதிமன்றமும் சரி சண்முகத்தையும் அமைச்சர் மா சுப்பிரமணியத்தையும் இதுவரை விசாரணை வளையத்தில் கொண்டு வரல. ஏன் அவங்கள இருவரையும் ஏன் காவல்துறை கண்டுகொள்ளவில்லை? அப்படி ஒரு சந்தேகத்தை நம்ம அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருக்கிறாரு. டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி பல விஷயங்கள் நடந்துள்ளது, அதில்தான் அந்த சார் ஒளிந்துள்ளார். டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி பல விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த விஷ அந்த விஷயங்களுக்குள்ளதான் அந்த யார் அந்த சாருங்கிறது ஒளிஞ்சிருக்கிறாரு, அது யாருங்கிறது எங்களுக்கு தெரியும். இதை வந்து கூடிய சீக்கிரம் அவங்க கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து இதை முறைப்படி விசாரித்து அந்த சாருக்கும் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அண்ணாமலை அவர்கள் சில விவரங்களை கேட்டிருக்காரு. ரெண்டு பேருமே, அதாவது சண்முகத்தையும் அமைச்சர் மா சுப்பிரமணியத்தையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இவர் கேட்கக்கூடிய நியாயமான கேள்வி தான், மக்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காங்க. இது நியாயமான கேள்வி. அதனால் கா தமிழக அரசுனாலும் சரி, மாண்புமிகு நீதிமன்றம்னாலும் சரி, காவல்துறை கண்டிப்பாக இதை முழுமையாக நேர்மையாக விசாரித்து இது ஒரு தெளிவான தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி யார் அந்த சார் அந்த உண்மையை வெளியே கொண்டு வரணும். எடப்பாடியார் ஆட்சி அமைஞ்சதும் நானே அவங்க வெளியே கொண்டு வரணும்னு அவரும் சொல்லியிருக்காங்க. அதனால கூடிய சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுக்கு அப்புறம் ஒரு மாசத்துல யார் அந்த சாருங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் வெட்ட மலிச்சு வெட்ட வெளிச்சமாக தெரிய போகுது. அதை நம்ம யாருங்க நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரி இப்போ ஞானசேகருக்கு கொடுத்த ஒரு கடுமையான தண்டனை, இந்த தண்டனையை பார்த்து மற்ற காம கொடூரர்கள் கொஞ்சமாவது யோசிக்கணும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா இப்போ பாலியல் வன்கொடுமை நிறைய நடந்துட்டு இருக்கு. பாலியல் சீண்டைகள், சிறுமியை கடத்தி கொண்டு போய் ரேப் பண்றது, இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. நாலு வருஷத்துல நம்ம பார்க்க தான் செய்கிறோம், பத்திரிகையில பார்க்குறோம், நிறைய வந்துட்டு இருக்கு. இவர் வழங்கிய தீர்ப்பை பார்த்து இனிமையாவது இந்த காம பிசாசுகள் பெண்களை தொடும் போது கொஞ்சம் யோசிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதை வந்து உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய தீர்ப்பு. நாமும் இந்த தீர்ப்பை, மாண்புமிகு நீதியரசர் ராஜலட்சுமி அவருடைய தீர்ப்பை நாமும் வரவேற்போம். அவர்களுக்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.